அனைவருக்கும் வணக்கம். Sri Mahalakshmi Jothidam, பார்த்திபன் வாசு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து வளர்பிறை சந்திரன், அதாவது மூன்றாம் பிறை. அமாவாசைக்கு அடுத்த நாள் நம்ம சொல்லக்கூடியது பிரதமை, அதுக்கு அடுத்து துதியின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு நம்ம அந்த சந்திர பகவானை தரிசிக்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் தான் நாம் இன்றைக்கி பார்க்குறோம். இந்த சந்திரனை மூன்றாம் பிறையை நம்ம தரிசிச்சுட்டு வரும்போது நமக்கு மனக்கவலைகள் நீங்கி மனம் வந்து ஒருநிலைப்படும், மன அழுத்தம் குறையும், மனதிற்கு இனிய காரியங்கள் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் தாயாருடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் முழுமையாக நீ நீங்கும், தீரும். தாய் வழி சொந்தத்தினுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள், மன மன கஷ்டங்கள் எல்லாமே தீரும். ஏன்னா சந்திரன் ஒரு மனோகாரகன், தாய்க்காரகன் அல்லவா? அதனால் தாயாருடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள், தாய் வழி சொந்தத்தின் மூலியமாக ஏற்பட்ட மனக்கசப்புகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிறதுக்கு இந்த மூன்றாம் பிறை நீங்கள் தரிசிச்சுட்டு வரும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் சோகங்கள் தீரும், கண் பார்வை தெளிவு வரும், செல்வங்கள் சேர இந்த மூன்றாம் பிறை, அதாவது வளர்பிறை சந்திரனை தரிசிக்கும் போது நமக்கு செல்வங்கள் சேரும், வறுமையில் நீங்கி செல்வங்கள் சேரும். சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையின் அன்னைக்கு ஏற்படக்கூடிய இந்த சந்திர பகவானை மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்யும் போது ஒரு வருடம் வருடம் முழுவதற்கும் நீங்கள் சந்திர பகவானை தரிசித்த பலன்கள் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் மனக்கவலைகள் நீங்க, செல்வம் பெருக இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு சந்திர பகவானை தரிசித்து அனைத்து வகையான நன்மைகளையும் பலன்களையும் பெற்று நீடூடி வாழ எம்பெருமானையும் சிவபெருமானை பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய.